நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இந்த இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும் வகையில் வழி செய்யப்பட்டுள்ளது, என்ன காரணத்திற்காக முன்பு வழங்கப்பட்டதை விட ஏதேனும் கூடுதலான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா, ஏதேனும் கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, கூடுதல் தொகை உயர்த்தப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் முடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஏழாவது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை நாலு எட்டு இரண்டாயிரத்தி பதினாறு தேதியிட்ட ஆணை எண் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு பி மற்றும் பிடபிள்யூ ஏ ஒன்றின்படி ஓய்வூதியம், பணிக்கொடை, ஓய்வூதியத்தின் மொத்த தொகை, குடும்ப ஓய்வூதியம், இயலாமை ஓய்வூதியம், கருணைத்தொகை, இழப்பீடு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் விதிகளை மறுபரிசீலனை செய்வது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. ஏழாவது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் மீதான அரசின் முடிவுகளின்படி அகவிலைப்படி விகிதங்கள் ஐம்பது சதவீதமாக எட்டும்போது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பு இருபத்தி ஐந்து சதவீதம், அதாவது ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும். செலவினத்துறை பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இ இரண்டு பின் மூலம் அகவிலைப்படி விகிதங்களை தற்போதுள்ள நாற்பத்தி ஆறு சதவீதம் முதல் அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நலத்துறை பங்குதாரர்களுடன் உரிய ஆலோசனைகளுக்கு பிறகு முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி மற்றும் பிடபிள்யூ பி கிராஜுவிட்டி ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்பது மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது. CCS ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் CCS என்பிஎஸ்ஸின் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பை ரூபாய் இருபத்தி லட்சம் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தியது. இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்று முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.
ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை ஆகியவற்றை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவையின் கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக ஓய்வூதியதாரர்களுக்கு இறப்பு பணிக்கொடை அதிகபட்ச வரம்பு இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்படும். அதாவது இருபது லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என்றும், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்வு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக என்பிஎஸ்ஸின் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதியம், ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பை இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தியது. இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதற்கான நிபந்தனை ஓய்வூதியம், பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை ஆகியவை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவையின் காலத்தை கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.